ஒரு காலத்தில் தமிழ் புலவர்களில் தலை சிறந்த மூதாட்டியான ஏயோவையார் உலகம் முழுவதும் சுற்றி வந்த களைப்பினால் மதுரைக்கு அருகிலுள்ள பழமுதிர்சோலை மலைப்பாதையில் ஒரு நாவல் மரத்தடியில் இளைப்பாறிக் கொண்டிருந்தார். பசியில் மிகவும் சோர்வாக இருந்த அவருக்கு ஒரு பையன் அங்கிருந்த நாவல் மரத்தின் உச்சியில் உட்கார்ந்திருந்தான். சிறுவன் கேட்டான், பாட்டி, பசியில் இருக்கீங்க போல, இந்த மரத்துல நிறைய நாவல் பழம் இருக்கு, உனக்கு வேணுமா? ஆவுவையாருக்கு கண் கலங்கி விட்டது. அடே அப்பா, எனக்கு ஒரு பழம் தந்தால் புண்ணியமா போகும் என்றார். அப்போது அந்த சிறுவன் குறும்புடன் சிரித்துக்கொண்டே கேட்டான், சரி, பழம் பறிக்கிறேன். ஆனா உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா, இல்ல சுடாத பழம் வேண்டுமா? ஆவையாருக்கு பெரும் அதிர்ச்சி. பழத்தில் என்ன சுட்டது, சுடாதது என்று குழப்பம். சுட்ட பழம் என்றால் நெருப்பில் வைத்தது என நினைத்து ஆவுடையார் பையனிடம், நான் சுடாத பழமே போதும், தா என்றார். சிறுவனும் மரத்தை கிளைகளை உலுக்கினான். கீழே விழுந்த பழங்களை ஆவையார் எடுத்து பழத்தில் ஒட்டியிருந்த மண்ணையும் தூசியையும் ஊதினார். இதைக் கண்ட சிறுவன் வாய்விட்டுச் சிரித்து, என்ன பாட்டி, பழம் சூடாக இருக்கிறதோ, அதனால்தான் ஊதிச் சாப்பிடுகிறீரோ என்று கேட்டான். ஆவுவையாருக்கு ஒரு வினாடியில் ஞானோதயம். கீழே விழுந்து மண்ணால் சுடப்பட்ட பழத்தையே சுட்ட பழம் என்று சிறுவன் கேட்டான் என்பதை உணர்ந்தார். இவ்வளவு தெரிந்திருந்தும் தான் ஒரு சிறுவனிடம் தோற்று தன் அறிவினால் ஏற்பட்டிருந்த அகங்காரம் நீங்க பெற்றார். உடனே ஆவுடையார் கைகூப்பித் தொழுது, நீ சாதாரண சிறுவன் இல்லை, என் அறிவு கண்ணை திறந்த ஞானியாய் தெரிகிறாய், நீ யார் என்று கேட்டார். அப்போது அந்த சிறுவன் ஒரு மின்னல் போல மறைந்து முருகப்பெருமான் தனது தேவியருடன் அவருக்கு காட்சியளித்து, கல்வி என்பது கடலை போன்றது, எப்போதுமே கற்க வேண்டியது முடிவற்றது என்ற உண்மையை உணர்த்தினார். ஓம் சரவணபவ.